வானிலிருந்தும் பூமியிலிருந்தும் ரிசுக்கை வழங்கக்கூடியவன் அல்லாவை தவிர்த்து உங்களுக்கு வேறு யாராவது உண்டா என்று கேட்கிறான் ஆமா உண்டா நம் உழைப்பு திறமை நம்முடைய ஆக்கம் கஷ்டம் எல்லாம் ஒரு புறம் ஆனால் அதற்கெல்லாம் கூலியாக ரிசுக்கை அல்லாஹ் அல்லவா வழங்குகிறான் அதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதி அற்புதமாக சொல்வார்கள் ஒரு மனிதன் இறைவனுக்கு நன்றி உள்ள மனிதனாக ஆக வேண்டும் என்று நினைத்தால் ஒரு பண்பு மட்டும் அவர்களிடத்தில் இருந்தால் போதும் இல்லாமன் உங்களிலே உங்களை விட கீழ்நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களை பாருங்கள் போதும் உங்கள் பொருளாதாரத்தில் உங்கள் உடல் நல்ல ஆரோக்கியத்தில் இன்ன பிற விஷயங்கள் உலக உலகம் சார்ந்த விஷயங்கள் அனைத்திலும் உங்களுக்கு கீழ் உள்ள மக்களை பாருங்கள் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடியவர்களை பார்க்க வேண்டாம் அப்படி பார்த்தால் நீங்கள் இறைவனுக்கு உள்ளபடியே நன்றி செல்ல செலுத்தக்கூடிய மனிதராக மாறுவதற்குரிய வாய்ப்பு கிடைக்காமல் போய்விடும் ஆமா ஒரு அழகாக சொன்னான் வாகனத்தில் போக முடியவில்லையே என்ற வருத்தம் தான் வாகனத்தில் போகக்கூடிய நபர்களை எல்லாம் பார்த்து பார்த்து நான் புழுங்கியிருக்கிறேன் அவெல்லாம் பைக்ல போகிறான் கார்ல போகிறாரு நமக்கு ஒரு கார் இல்லையே பைக் இல்லையே என்று புழுங்கியிருக்கிறேன் எதுவரை தெரியுமா நடப்பதற்கு காலே இல்லாத மனிதரை பார்க்கும் வரை நடப்பதற்கு காலே இல்லாத மனிதரை பார்த்தவுடன் நான் விளங்கிக் கொண்டேன் காலை எனக்கு அல்லா தந்திருக்கிறான் உங்களை படைத்த ரப்புக்கு நன்றி செலுத்தக்கூடிய எண்ணம் உங்களுக்கு பிறக்கும் உங்களுக்கு மேல்நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களை பார்த்து பார்த்து நீங்கள் புழுங்கினால் இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய எண்ணம் வராது சொல்ல போனால் நன்றி மறுப்பு உங்கள் உள்ளத்திலே நீங்கள் நினைக்காமலேயே விதைக்கப்படும் தூவப்படும் என்றார்கள் நபிகள் நாயகம் உலகத்தில் சின்ன சின்ன விஷயங்களுக்காக வேண்டி நாம் நன்றிகளை பரிமாறிக் கொள்கிறோமே ஒருவர் அன்பளிப்பு தருகிறார் வாங்கிவிட்டு என்ன சொல்கிறோம் ஆங்கிலத்திலோ தமிழிலோ நன்றி தேங்க்ஸ் என்கிறோம் இல்லையா தட்டு தடுமாறி கீழே விழ போனோம் ஒருவர் கை தாங்கி பிடித்து விட்டார் ரொம்ப நன்றிங்க நீ பிடிக்கலன்னா கீழே விழுந்திருப்பேன் கை கால் சிராய்ப்பு ஏற்பட்டு இருக்கும் சொல்கிறோம் இல்லையா ஒரு விஷயம் நம்ம நம்மிடத்தில் இருந்த முக்கியமான பொருள் காணாமல் போய்விட்டது தேடி அலைகிறோம் அது இல்லை என்றால் அடுத்து நகர்வே மிகப்பெரிய சிரமம் என்ற நிலையில் இருக்கிற பொழுது ஒருவர் திடீரென்று கொண்டு வந்து கையில் கொடுக்கிறார் விட்டு போயிட்ட உங்க எடுத்துக்கொண்டு தந்தேன் ரொம்ப நன்றிங்க இது இல்லைன்னா நம்மிடத்திலே இழந்ததையும் அல்லது நாம் தடுமாறுகிற பொழுது கைதாங்கி பிடிக்கக்கூடிய சூழலிலோ அல்லது நாம் விரும்பிய ஒன்றை நமக்கு ஒரு ஒரு அன்பளிப்பு செலுத்துகின்ற நேரத்திலோ ஏதோ ஒரு விதத்தில் பிறரிடத்திலிருந்து ஒரு விஷயத்தை பெற்றுக் கொள்கிற பொழுது இயல்பாகவே அவருக்கு நன்றி செய்ய வேண்டும் அவருக்கு அன்பளிப்பை தந்தவருக்கு நன்றி செலுத்த வேண்டும் கைதாங்கி குடித்தவருக்கு உபகாரமாக நன்றியை உரித்தாக்க வேண்டும் என்ற எண்ணம் பிறக்கிறது படைத்தவனுக்கு நாம் எத்தனை முறை உண்மையான நன்றியுள்ள அடையாளர்களாக இருந்திருக்கிறோம் என்பதை யோசித்து பார்க்க வேண்டிய கடமை இருக்கிற உமர் ரத்தியல்லாஹுவ தோழர்களோடு பயணிக்கிறார்கள் வீதியின் ஓரத்திலே ஒருவர் முடமாகி கிடக்கிறார் கண் பார்வை இல்லை காது கேட்கவில்லை உடலெல்லாம் குஷ்டரோயினால் புண்ணும் சகதியுமாக பார்வையில் இருந்து ஒரு விதமான துர்வாரை வீசக்கூடிய நீரும் வடிந்தோடி கொண்டிருக்கிறது வீதியில் ஒரு ஓரத்திலே முடங்கி போய் கிடக்கிறார் அதற்கு உமர் ரதியாக இருந்த தோழர்களை பார்த்து கேட்டார்கள் இந்த மனிதரிடத்திலே ஏதாவது அருள் கொடை உங்களுக்கு தெரிகிறதா என்று கேட்டார்கள் இறைவன் வழங்கிய அருள்கொடை ஏதாவது உங்களுக்கு தெரிகிறதா கண்ணிதிரில் காது கேட்கலை நடக்க முடியாது கை கைகாலெல்லாம் பத்தாததுக்கு குஷ்டம் அதிலிருந்து ஏற்படக்கூடிய நாற்றம் சீல் எல்லாம் எல்லாரும் சொன்னாங்க என்ன பாவம் தான் எங்களுக்கு மிச்சமாக தெரிகிறது அவரை நாங்கள் பரிதாபப்படுகிறோம் இப்படி இருக்கிறாரே என்று வருத்தப்படுகிறோம் எங்கள் கண்களுக்கு ஒன்றும் அருள் தெரியவில்லை என்று சொன்னார்கள் அதில் செய்யுதுனா உமர் ரதி அல்லாஹ் சொன்னார்கள் கொஞ்ச நேரம் பொறுங்கள் அவர் நன்றாக எந்த சிரமமும் இல்லாமல் சிறுநீர் கழிக்கிறார்களா கழிக்கிறாரா என்று பாருங்கள் என்றார்கள் கொஞ்ச நேரத்துக்கு பின்னாடி முடமாகி கிடந்தவர் எழுந்து சுய தேவையாக சிறுநீர் கழிக்க போனார் எந்த சிரமமும் இல்லாமல் கழித்து விட்டு வந்தார் மறுபடியும் படத்து விட்டார் அதற்கு உமர் ரதியா சொன்னார்கள் இந்த ஒன்று போதும் அல்லாவிற்கு இவர் நன்றி உள்ள அடியாராக இருப்பதற்கு உடலிலிருந்து பிரியக்கூடிய அந்த கெட்ட நீர் சிறுநீர் மிகச்சிறப்பாக கழிந்தாலே அந்த ஒன்று மட்டும் போதும் அவர் அல்லாவிற்கு உண்மையுள்ள அடியாராக இருப்பதற்கு என்று அதர் செய்தார் உமர் ரதியல்லாக சொன்னார்கள் அதை அல்லாமா இவன் அபிதுன்யா தன்னுடைய நூலிலே ஒரு செய்தியை பதிவு செய்வார்கள் அதை செய்தது செய்ததுனா ஆயுஷாரதி இல்லாஹு தாளா அனகா அவர்கள் சொன்ன விஷயம் ஒவ்வொரு நாளும் இறைவனுக்கு நன்றி செலுத்துவதற்கு ஒன்று போதும் அதை ஆயுஷாமா சொன்னார்கள் நபிகள் சொன்னதாக ஒருவர் எந்த சிரமமும் இல்லாமல் தண்ணீரை குடிக்கிறார் உள்ளே போன தண்ணீர் எந்த சிரமமும் இல்லாமல் வெளியே வருகிறது சிறுநீரின் வழியாகவோ அல்லது வேர்வையின் வழியாகவோ அல்லது வேறு சில வழிகளிலே உள்ளே போன நீர் வெளியே வருகிறது இந்த ஒன்று போதும் அவர் ஆயிரம் ஆயிரம் நன்றிகளை அல்லாவின் சன்னிதானத்திலே உரித்தாக்குவதற்கு என்று அதிரத்து சொன்னதாக அதிர்து அன்னை ஆயிஷா ரவி அல்லாஹு தல்லா்கள் அறிவிக்கிறார்கள் யோசித்து இருக்கிறோமா சில விஷயங்கள் இலவசமாக நமக்கு கிடைக்கிறது அதனுடைய மகத்துவமும் அதனுடைய ஆழமும் அதனுடைய முக்கியத்துவத்தையும் நாம் பெரிதாக விளங்கிக் கொள்ளாததின் விளைவு அதிலே சிரமப்படுகிற பொழுது அதனுடைய அருளையும் அது கிடைத்த பாக்கியத்தையும் உணர்கிறோம் எத்தனை நபர்கள் உள்ளே போன தண்ணீர் வெளியே சிறுநீரின் வழியாக வராமல் தவித்துக்கொண்டு சங்கடத்தில் மருத்துவமனையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிற பொழுது உள்ளபடியே நபிகள் நாயகம் செல்லன் லாலி செல்லும் சொன்ன ஒரு துவா தான் நமக்கு ஞாபகத்திற்கு வரும் சிறுநீர் கழித்தாலும் சரி மலம் தேவைக்கு கழிவறைக்குள் சென்றாலும் சரி வெளியே வந்தவுடன் பெருமானார் துவசையை சொன்னார்கள் அல்ஹந்துலில்லாஹி இல்லதி அல் ஹாப் அ அந்நியல் ஆஃபானி அல்லாஹிற்கே எல்லா புகழும் எப்படிப்பட்ட அல்லாஹ் தெரியுமா எனக்கு நோவு தரக்கூடிய ஒன்றை என் உடலிலிருந்து பிரித்து எடுத்து விட்டாள் ஆமாம் சிறுநீர் வெளியே போகவில்லை என்றால் உடலுக்கு பெரும் நோவு பெரும் சிரமம் உள்ளே போன உணவு செரிக்காமல் அல்லது செரித்த உணவு மலத்தின் வழியாக வெளியே போகவில்லை என்றால் பெரிய இல்லை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க ஒரு நாள் சரியாக நீங்கள் கழிவறைக்கு போகவில்லை என்றால் அன்றைய நாள் எப்படி இருக்கும் முழுசா போகலன்னா சொல்லல சரியா போகல எப்போதுமே ரிலாக்ஸ் ஆக போகக்கூடிய நாம் நிம்மதியாக போய்விட்டு வரக்கூடிய நாம் கொஞ்சம் அன்று மூன்றும் முக்கி தள்ளுகிறது என்றால் எவ்வளவு பெரிய அழுத்தத்தை உணர்வோம் நபிகள் எனவேதான் சொன்னார்கள் அல்லாவிற்கு நீங்கள் வெளியே வந்தவுடன் நன்றி செய்யுங்கள் அது உங்கள் உடலில் இருந்தால் மிகப்பெரிய கேடு யோசித்திருக்கிறோமா என்றாவது அல்லாஹ் நமக்கு வழங்கிய அருளை பாருங்கள் பெருமக்களே திடமானதை சாப்பிடுகிறோம் திரவமானதையும் சாப்பிடுகிறோம் நல்ல கட்டியான இருக்கிற பொருளையும் சாப்பிட்றோம் தண்ணி மாதிரி இருக்கிற பொருளையும் சாப்பிட்றோம் எல்லாமே உடலுக்குள்ளே போகுது எல்லாம் இந்த உடலை ஒரு சின்ன தொழிற்சாலையாக வைத்திருக்கிறான் நீர் வேறு நார் வேறு வைட்டமின் வேறு கால்சியம் வேறு எல்லாம் பிரிக்கப்படுது பிரிக்கப்பட்டு எந்தெந்த பாஸுக்கு எது எது தேவை அதை எல்லாம் அல்ல சப்ளை பண்ணுறான் நீர் சத்துக்கு நீர் நார்ச்சத்துக்கு நாறு வைட்டமினுக்கு வைட்டமின் கால்சியம் என்னென்ன தேவைகள் எல்லாம் பிரிக்கப்படுது கடைசியில் சக்க மிஞ்சும் இல்லையா அந்த சக்கையை தான் மலத்தின் வழியாக வெளியே தள்ளுகிறான் பாருங்க அல்லாஹ்வின் அற்புதம் பாருங்கள் மலதுவாரத்தின் பக்கத்திலே ஒரு அமைப்பை அல்லாஹ் வைத்திருக்கிறார் அதற்கு பெயர் கிராக் சிஸ்டம் அது என்ன வேலை செய்யும் அது எல்லோருக்கும் இருக்கிறது என்ன வேலை செய்யும் தெரியுமா நமக்கு மலம் கடிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டவுடன் நாம் அந்த குறிப்பிட்ட இடத்தை நாடி போகிறோம் மூளைக்கு அந்த விஷயம் போகிறது மலம் கழிக்க வேண்டிய தேவை நேரம் வந்துவிட்டது என்று அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு போகிறோம் டாய்லெட்டு போகிறோம் குறிப்பிட்ட இடத்திலே எப்படி அமர வேண்டுமோ அப்படி அமருகிறோம் வெளியேற்ற வேண்டும் என்று நம்முடைய உள்ளம் மூளைக்கு செய்தியை பாஸ் செய்கிறது அதற்கு பிறகு உடலில் இருந்து சக்கை வெளியே வருகிறது வெளியே வரக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் கிராக் சிஸ்டம் அது என்ன செய்கிறது அந்த குறிப்பிட்ட நேரம் வரும் வரை உங்கள் மலத்தை தடுத்து வைத்திருக்கிறது கேட் மாதிரி அது இல்லைன்னு சொன்னா என்ன ஆகும் சின்ன பிள்ளைங்க எப்படி சாதாரணமாக அறியாமல் நோயாளிகளின் உடலிலிருந்து எப்படி அறியாமல் மலம் வெளியேறி விடுகிறதோ வய வயது மோப்பின் காரணமாக சில சமயங்களில் எப்படி அறியாமல் உடலிலிருந்து மலம் கழிந்து விடுகிறதோ இதுவெல்லாம் எப்பொழுது ஏற்படும் அந்த கிராக் சிஸ்டம் என்ற ஒன்று முறையாக செயல்படாமல் இருக்கிற பொழுது இதுவெல்லாம் ஏற்படும் ஒரு புத்தகத்தில் வாசித்தேன் அதனுடைய ஆசிரியர் எழுதியிருக்கிறார் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் அந்த இடத்துலேயே புற்றுநோயை ஏற்படுத்தினார் இந்த க்ராட் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய அந்த தடுப்பு வேலி மலத்தை தாங்கி நிற்கக்கூடிய அந்த மூலையிலே அல்லாஹ் புற்றுநோயை ஏற்படுத்தினார் மருத்துவர்கள்லாம் போய் சந்தித்த பின்னாடி அவர்களின் ஆலோசனை என்ன என்றால் அந்த இடத்தை ரிமூவ் பண்ணணும் வெட்டி எடுத்து ஆப்ரேஷன் செய்ய வேண்டும் உங்களுக்கு இந்த நோயிலிருந்து முழுமையான தீர்வு கிடைக்கும் எடுக்கவில்லை என்றால் தான் சரி எடுத்துடலாம் எடுத்துடலாம் என்று சொல்லிடலாம் ஆனால் பின் விளைவுகள் என்ன என்றால் நீங்க உள்ள போட்டீங்க விஷயத்தை ஏதாவது சாப்பாட்டுனா சிரிச்சு ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடும் நீங்க நினைச்ச நேரம்லாம் இல்லை எப்பனாலும் அது வெளியே வரலாம் அந்த மாதிரியான சூழல் ஏற்படுது வேற வழி இல்லை எப்படி யூரின் பைய இடுப்பில் கெட்டிக்கிட்டு சில பேர் நடமாடுகிறார்களோ அதே போன்று நீங்க மலப்பையை சுமந்து கொண்டுதான் இனிமேல் உங்கள் வாழ்க்கை கழிக்க வேண்டும் வாழ்க்கை முழுவதும் இது டாக்டருடைய அட்வைஸ் வேறு வழியில்லை உயிரை காப்பாற்ற வேண்டுமே என்ன செய்வது உயிரை காப்பாற்றுவதற்கு அந்த ஆப்ரேஷன் செய்தாகிவிட்டது அதற்கு பிறகு அந்த மனிதரை இன்னொரு நேரிலே சந்தித்தவர் சந்திக்கிற பொழுது இதையெல்லாம் அந்த புத்தகத்தில் எழுதுகிறார் அதனுடைய ஆசிரியர் சந்திக்கிற பொழுது பேசிக்கொண்டார் அவர் அந்த நோயாளி எனக்கு அல்ல மிகப்பெரிய சோதனையை கொடுத்தான் அந்த குறிப்பிட்ட இடத்திலே புற்றுநோய் அதிலிருந்து அல்லாஹ் தீர்வையும் தந்தான் ஆரோக்கியத்தை அதிலிருந்து வெளியாகிட்டேன் அந்த நோயிலிருந்து முழுமையாக வெளியாகிவிட்டேன் ஆனால் என்ன ஒரு பேர் வருத்தம் என்றால் என் உடலிலிருந்து வெளியான மலத்தை நான் சுமந்தபடியே நிற்கிற பொழுது இறைவனை வணங்க வேண்டும் ஒரு சூழல் எனக்கு ஏற்பட்டு போனது மலத்தை வெளியாக்கிய நான் அதை சுமந்து கொண்டு நின்றவானே இறைவனை வணங்கக்கூடிய சூழல் எனக்கு ஏற்பட்டு விட்டது என்று சொல்லுகிற பொழுது நெகிழ்ந்து போய் இந்த நிகழ்ச்சியை சொல்லிவிட்டு அந்த புத்தகத்தின் ஆசிரியர் சொல்கிறார் அல்லாவின் தூதர் கற்றுக் துவா எவ்வளவு பெரிய ஆனந்தமிக்க துவா அது அந்த பிரார்த்தனையில் எவ்வளவு உள்ளர்த்தம் இருக்கிறது இந்த நிகழ்ச்சியை நீங்கள் மையப்படுத்தி இந்த துவாவை பாருங்கள் அல்லாஹவே என் உடலுக்கு தீங்கை தரக்கூடிய மலத்தை என்னிடத்திலிருந்து எந்த கஷ்டமும் இல்லாமல் வெளியேற்றிவிட்டார் வெளியாக்கி விட்டாய் என்னில் அது பிரிந்து விட்டது உனக்கே எல்லா புகழும் என்னிடத்தில் தங்கி இருந்தால் எனக்கு எவ்வளவு பெரிய நோவு எவ்வளவு பெரிய கஷ்டம் எல்லாவற்றையும் விட்டாய் அல்லாஹ் உனக்கே எல்லா புகழும் என்று சொல்லக்கூடிய அந்த துவாவையும் இந்த நிகழ்ச்சியும் ஒப்பிட்டு பார்த்தேன் நான் ஒரு கணம் அதிர்ந்து போய்விட்டேன் என்று அந்த நிகழ்ச்சியை பதிவு செய்கிற பொழுது ஆசிரியர் எழுதின அன்புக்குரிய சகோதரர்களே இப்படி ஒவ்வொரு நாளும் எத்தனை எத்தனை அருள் கொடைகளை அல்லாவிடின் புலத்திலிருந்து நாம் சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம் என்றாவது யோசித்ததும்லா நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இலவசமாக சில விஷயங்கள் கிடைக்கிற பொழுது அதனுடைய மகத்துவமும் அதனுடைய அதனுடைய பொக்கிஷமும் விளங்குவதற்கு நம்முடைய சிந்தனை நேரம் கொடுப்பதில்லை கபூர்சானுக்கு போனால் மருத்துவம் அஹ் போனால் மௌத்தியுடைய சிந்தனை வரும் என்றார்கள் பெருமானார் இல்லையா ஜு ரூஹா பின்ஹா துதக்கிருல் ஆசிரா மையுதானவர்களை நீங்கள் ஜியாரச் செய்யுங்கள்

நன்றாக வைத்திருக்கக்கூடிய ரப்புக்கு நான் எந்த அளவுக்கு கடமைப்பட்டுள்ளேன் நான் அதை நிறைவாக செய்கிறேனா என்ற சிந்தனை பிறக்கிறது பிறக்கிறதா என்று கேட்டால் பிறக்க வேண்டும் என்று நான் சொல்லுவேன் அந்த சிந்தனை வர வேண்டும் மருத்துவமனைக்குள்ளே போய்விட்டு வருகிற பொழுது அங்கே அங்கே நோயாளிகள் படுகிற சிரமங்களையும் கஷ்டங்களையும் பார்க்கிற பொழுது அல்லா நம்மை எவ்வளவு சிறப்பாக வைத்திருக்கிறான் ஆரோக்கியமாக வைத்திருக்கிறான் என்ற சிந்தனை பிறக்க வேண்டும் அல்லா நம்மை நன்றாக வைத்திருக்கிறானே அவனுக்கு மாடு செய்யக்கூடாதே பாவம் செய்யக்கூடாதே அவனுடைய கோபத்தை சம்பாதித்து தரக்கூடிய வழியில இறங்கிவிடக் கூடாதே என்கின்ற எண்ணம் பிறக்க வேண்டும் ஒன்று மட்டும் யோசியுங்கள் கிட்னி சிறுநீரகம் என்னென்ன வேலைகள் செய்து கொண்டிருக்கிறது இல்லையா உடல் முழுக்க ரத்தத்தை சுத்திகரிப்பு செய்து அனுப்பி தள்ளுகிறது ஒரே ஒரு நாள் அது தன் வேலையை செய்யாமல் முடங்கிவிட்டால் என்ன ஆகும் சிறுநீரகம் ரத்தத்தை சுத்திகரிப்பு செய்து அனுப்புகிறது என்னாகும் ஒண்ணும் ஆகாது பெரிய ஹாஸ்டல்ல ஒன்ன பார்த்து டயாலிசிஸ் என்று சொல்லக்கூடிய ஒன்றை செய்தாக வேண்டும் நான் முப்பத்தைந்து வயது வரை இருக்கிறேன் இதுவரை எனக்கு டயாலிசிஸ் செய்வதில்லை அல்லாஹ் பாதுகாப்பானாக யோசிக்க ஒரு ஒரு க இருபது வயது எழுபது வயது வயது வரை அவர் டயாலிசிஸ் செய்யவில்லை அல்லாஹ் அந்த சிறுநீரகத்தை வைத்தே சுத்திகரிப்பு செய்து உடல் முழுக்க ரத்தத்தை பாய்ச்சு கொண்டிருக்கிறான் கொஞ்சம் யோசியுங்கள் ஒரு முறை ஒரு செலவாகும் ஒரு மாதத்திற்கு இரண்டு முறை மாதத்திற்கு நான்கு முறை வாரத்திற்கு இரண்டு முறை என்றெல்லாம் அவர்களின் நிலைக்கு தக்கவாறு அந்த முறைகள் மாறுபடுகிறது அல்லாஹ் ஒத்த ரூபா வாங்காம அறுபது வருஷம் சுத்திகரிச்சு அனுப்பிட்டே நமக்கு போனால் எத்தனை ஆயிரங்கள் வைக்க வேண்டும் ஒரு தடவைக்கு ஒரு மாதத்திற்கு எத்தனை ஆயிரம் வருடத்திற்கு கணக்கு போட்டால் ஆண்டு எழுபது ஆண்டு நமக்கு எந்த தொகையும் வாங்காமல் கொஞ்சம் யோசிங்க கணக்கு போட்டு பாருங்க ஒரு முறைக்கு ஆயிரம் என்ற ரீதியத்திலே வைத்து பாருங்கள் வருடத்திற்கு எத்தனை ஆயிரங்கள் எத்தனை லட்சங்கள் நம் வாழ்நாள் முழுக்க எத்தனை லட்சங்கள் அப்படி நமக்கு சுத்திகரிப்பு செய்து அனுப்பக்கூடிய ரப்புக்கு நாம் நன்றி உள்ளவனாக இருக்க வேண்டுமா வேண்டாமா இப்படி நம்மை பராமரித்துக் கொண்டிருக்கிற ரப்பை நாம் நினைக்க வேண்டுமா வேண்டாமா அவனிடத்தில் கதற வேண்டுமா வேண்டாமா அல்லாகவே நீ கொடுத்ததற்கு நன்றி சொல்ல முடியவில்லை இன்னும் என்று இயம் ஹனிஃபா பாடிய பாட்டின் அர்த்தம் நமக்கு புரிய வேண்டுமா வேண்டாமா அன்புக்குரியவர்களே எத்தனை எத்தனை அருள் பெருமானா சல்லல்லா அலி செல்ல மன்னவர்களும் மதிய நேரம் உச்சி பொழுது ஒரு பன்னிரெண்டு மணி இருக்கும் என்று வைத்துக் வெளியே வருகிறார்கள் வந்தால் செய்யணும் அபுக்கு இல்லான்னு வர்றாங்க இந்த நேரத்தில் எங்கே வந்தீங்க அவுபு கண்ணாயகத்தை கேட்குறாங்க ரசூல்லா சொன்னாங்க பசிதான் வீட்டை விட்டு என்னை வெளியாக்கியது நபி கேட்டாங்க திருப்பி அவுபு கர்நாயகத்தில் நீங்க ஏன் வந்தீங்க அதே தான் உங்களை எந்த பசி வெளியாக்கிச்சோ அதே பசி தான் என்னை வெளியாகிச்சு வாங்க போவோம் கொஞ்ச நேரத்தில் இல்லான்னு வருகிறார்கள் அவர்களிடத்திலும் இதே கேள்வி அவர்களும் இதே பதில் மூணு பேரும் சேர்ந்து அதர் செய்யுதுன்னா அபுல் ஹைஃபம் அல் அன்சாரி ரிகளாக வந்தது என்ற சஹாபியின் வீட்டுக்கு போகிறார்கள் வீட்டிலே நபி தோழர் அபுல் ஹைசம் இல்லை மனைவி மட்டும்தான் உள்ளே இருக்கிறார்கள் பெருமானார் சலாம் சொல்ல பதில் சொல்ல அவர்களுக்கு என்று ஏற்படுத்தி கொஞ்ச நேரம் வீட்டுக்காரங்க இங்க போயிருக்கிறாங்க இப்போ வந்துடுவாங்க வந்தார் அபுல் ஹைசம் அல் அன்சாரி நபியையும் சோழர்கள் அபுபக்க ரீலாக உமரதியில்ல பார்த்தவுடன் பூரிப்பு சந்தோஷம் ஆனந்தம் இன்னைக்கு எனக்கு கிடைச்ச மாதிரி இருந்தாலும் உலகத்துல யாருக்குமே கிடைச்சிக்க மாட்டாங்க எங்க வீட்டுக்கு நபிகள் நாயகம் வந்திருக்கிறாங்க நான் பெரிய பாக்கியவான் நபியே ஒரு நிமிடம் நெல்லுங்கள் என்று சொன்னவுடன் அவர் தன்னுடைய தோட்டத்திலிருந்து கொண்டு வந்த குளிர்ந்த நீரையும் கொண்டு வந்த அந்த பல்வேறு கனிகளையும் நபிக்கு முன்னால் கொண்டு வந்து வைத்தார் சாப்பிடுங்கள் உங்களுக்கு தேவையான உணவு இன்னும் சிறிது நேரத்திலே தயாரிப்பு செய்யப்படும் செய்தார் தயாரிப்பு செய்து பெருமானாருக்கு முன்பு வைத்தார் பசியோடு வந்த நாயகமும் நாயக தோழர்களும் சஹாபாக்கள் அபுபக்கர் ரதியானவர்களும் செய்துனா உமரதியும் சாப்பிட்டார்கள் சாப்பிட்டு முடித்தவுடன் பெருமானா சல்லல்லா அலிசல்லம் இரு தோழர்களை பார்த்து சொன்னார்கள் இதுவும் அல்லாவின் அருள் கொடைதான் பசியோடு நாம் வந்தோம் ஒண்ணுமே இல்லாமல் நாம் வெற்று குடலோடு நாம் வெளியே வந்தோம் நமக்கு வயிறார சாப்பாடு கொடுத்தது நீரை புகட்டியது அல்லாதான் இதை பற்றியும் நாளை அல்லாவிடத்தில் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் இதை பற்றியும் நான் எல்லா விடத்திலையும் விசாரிக்கப்படுவீர்கள் என்று சொன்னார்கள் அதீஷ் தொடருகிறது அங்கே உள்ளே இருந்த அந்த பெண்மணி அபுல் ஹைசம் சம் ரதி அல்லாவுடைய மனைவி சொன்னாங்க யார் சொல்ல ஏதாவது எங்களுக்கு துவா செய்யுங்க உங்க துவாவுக்காக இருக்குதான் இதெல்லாம் அப்போ சல்லா சந்தோஷம் செஞ்சாங்க அக்கன தாம குமல் அபரார் வசல்ல தலை குமல் மலாயிக்கா வஃச இந்த கும உங்கள் உணவை நல்லோர்கள் சாப்பிடட்டும் உங்கள் வீட்டிலே நோன்பாளிகள் வந்து உணவு உணவு நோன்பு திறக்கட்டும் உங்கள் வீட்டிலே மலக்குமார்கள் அணியணியாக வந்து இறங்கட்டும் என்று துவா செஞ்சாங்க இந்த துவா அல்லாஹ் கொடுத்த அருளுக்கு ஒரு சின்ன நன்றி மாறுகிறது என்று பெருமானா சல்லா செல்லம் செய்கையின் மூலமாக செய்து காண்பித்து போனார்கள் எத்தனை எத்தனை உணவுகளை அல்லாஹ் வகை வகையாக நமக்கு கொண்டு சேர்க்கிறான் நினைத்து பார்க்கிறோமா சைதன் அப்துல் ரஹ்மான் நோன்பு காலம்

தலையை போர்த்தினால் கால் தெரிகிறது காலை போர்த்தினால் தலை தெரிகிறது அந்த நிலையில் உலகத்தோடு ஒட்டாமல் வாழ்ந்து மறைந்து விட்டார்கள் அல்லாஹ் எனக்கு எவ்வளவு உணவை கொண்டு வந்து வச்சிருக்கான் நோய் திறக்கும் நேரத்தில் எவ்வளவு உணவு வகை வகையான உணவு அல்லாவிற்கு நான் எப்படி பதில் சொல்ல போகிறேன் என்று தெரியவில்லையே அவன் வழங்கிய அருள் கொடைக்கு அவன் நானையிடத்திலே கேள்வி கேட்டால் நான் என்ன பதில் சொல்வேன் என்று தெரியவில்லையே என்று கலங்குகிறேன் என்று சொல்லிவிட்டு வெறும் தண்ணீரை மட்டும் எடுத்துக்கொண்டு அதை வைத்து நோன்பு திறந்துவிட்டு போனார்கள் என்று வரலாறு இருக்கிறேன் இன்றைக்கு எவ்வளவு அறுசுனை அறுசுவை உணவுகளை அல்லாஹ் நம்மை சாப்பிட வைக்கிறார் எல்லாம் நம்ம சம்பாதிக்கிறோம் உழைக்கிறோம் பொருள் ஈட்டுகிறோம் உண்ணுகிறோம் என்று சொல்லலாம் ஆனால் இது எல்லாவற்றுக்கும் பின்னால் இறைவனுடைய அருள் கூட இருக்கிறதா இல்லையா யோசித்திருக்கிறோமா சாப்பிட்டு முடித்தவது நல்லா அவருக்கு நன்றி செலுத்திருக்கிறோமா அல்லாஹுமே உலகத்தில் எத்தனையோ எத்தனை மக்கள் கோடிக்கணக்கான மக்கள் ஒருவேளை உணவில்லாமல் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள் எங்களை வயிறார உணவுடன் செய்தாய் அல்லாவே உனக்கே எல்லா போகணும் அல்லாம் தெரியல சொல்லி இருக்கிறோமா அல்லாவே நீ தான் உணவை கொடுத்தாய் நீ தான் தண்ணீரை கொடுத்தாய் நீ எங்கள் பசியை ஆற்றினாய் நீ தான் ரிசு கழிப்பவனின் ஆகப்பெரியவன் புகழ்ந்திருக்கிறோமா அல்லாவை அன்புக்குரியவர்களை யோசித்துப் பார்க்கிறோம் இப்போ அல்லாஹ் வழங்கிய அருள் கொடை நம் உடலிலும் நம்முடைய வெளிரங்கத்திலும் நிரம்ப கிடக்கிறது நாம் அதை கண்டும் காணாமல் கடந்து போய்கொண்டே இருக்கிறோம் நினைக்கிறோமா இல்லையா என்பது கூட யோசிக்க முடியாத அளவிற்கு ஒரு அவசர கதியிலே நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம் பெருமானா ஒரு இரவின் நடுநிசி நேரம் அன்னை ஆயிஷா ரதிகல்லாகுத்தாலான அவர்களின் வீட்டிலே நபிகள் தங்கியிருக்கிறார்கள் அதற்கு ஆயிஷா அம்மாவும் நபிகளும் மட்டும்தான் வீட்டில் உண்டு வேறு யாரும் இல்லை தன் உள்ளத்திற்கு இணக்கமான தன் கல்புக்கு நெருக்கமான துணைவியார் அன்னை ஆயிஷாவுக்கு பக்கத்தில் பெருமானார் அவர்களின் இல்லற வாழ்க்கை சந்தோஷத்தின் உச்சத்தில் போய் கொண்டிருக்க இரவின் மத்திய பகுதியில் எழுந்தார்கள் எழுந்து நீண்ட நேரம் தொழுதார்கள் அதில் தன்னை ஆயிஷா ரதி இல்லாவிற்கு ஒரு புறம் ஆனந்தம் தனக்கு கிடைத்த பாக்கியம் மறுபுறம் தன் கணவனோடு கிடைத்த சொற்ப நேரத்தை முழுமையாக அவர்களோடு நாம் சந்தோஷமாக ஆனந்தமாக இருப்பதில் கழிக்க முடியவில்லையே என்ற வருத்தம் வருகிற நபியிடத்தில் வாய்விட்டே கேட்டார்கள் நபியே நாயகமே உங்கள் பாவத்தை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விட்டானே நீங்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட புனிதராச்சே நபியே நீங்கள் ஏன் இப்படி கால் வலிக்க நின்று வணங்க வேண்டும் இது சரவான கடமை அல்லவோ இரவின் நடுநிசி நேரத்திலே மைய பகுதியிலே எழுந்து எல்லாரும் உறங்கிக் கொண்டிருக்கிற பொழுது நீங்கள் எழுந்து தொழ வேண்டும் என்ற அவசியம் என்னவோ என்று கேட்கிற பொழுது அதற்கு செய்யது நான் முகமதும் ரசூலுல்லாஹி சல்லல்லா சொல்லுங்க சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அஃபலா அன் அகூன அப்தன் ஷகூரா என்னை படைத்த ரப்புக்கு நான் நன்றியுள்ளவனாக இருக்க வேண்டும் என்று விருப்பப்படுகிறேன் நன்றி உள்ளவன் என்பதின் வெளிப்பாடுதான் அவனை வணங்குகிறேன் நிற்கிறேன் அவனுக்கு முன்னால் பேசுகிறேன் இறை வசனத்தை ஓடி அவனிடத்திலே மன்றாடுகிறேன் இதுவெல்லாம் எதன் வெளிப்பாடு நான் அவனுக்கு நன்றி உள்ளவனாக இருக்கேன் அன்புக்குரிய சகோதரர்களை யோசித்துப் பார்க்கிறோம் எனவே அந்த நன்றி உள்ள தன்மை என்பது நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்பட வேண்டும் ஒன்றை நினைத்தால் போதும் நாம் உலகத்தை இந்த கண்ணால் பார்க்கிறோம் நாம் நினைத்ததை பார்க்கிறோம் நினைத்தவாறு இந்த கண்களை திருப்புகிறோம் இந்த ஒன்று போதும் இறைவனுக்கு ஆண்டாண்டு காலம் அல்லாஹுவின் சன்னிதானத்திலே மன்றாடுவதற்கு கதறுவதற்கு வரலாற்றிலே வருகிறது ஹதீஸ் பதிவாக இருக்கிறது நபிகள் நாயகத்திலே ஜிபரை வந்து இஸ்லாம் செய்தி இது ஒருவர் வாழ்ந்தார் ஐநூறு ஆண்டுகள் வாழ்ந்தார் நிறைய வணக்க வழிபாடுகள் செய்தார் மலை உச்சிலே போய் தனியாக வாழ்ந்தார் அவருக்கு பசி ஏற்பட்டால் கீழே இறங்கி வருவார் அங்கே ஒரு மாதுளை பழம் இருக்கும் மரம் அதிலிருந்து சில பழங்களை எடுத்து சாப்பிடுவார் தண்ணீர் குடிப்பதற்கு மதுரமான தண்ணீர் அங்கே சுனை ஊற்று ஓடும் அதை எடுத்து குடிப்பார் குடித்துவிட்டு மறுபடியும் போவார் வணங்குவார் வழிபடுவார் அவரின் கோரிக்கை எல்லாம் ஒன்றே ஒன்றுதான் இறைவா என்னை நீ சஜிதா செய்த நிலையில் மௌத்தாக்க வேண்டும் உன்னை வணங்கி கொண்டிருக்கிற பொழுது எனக்கு மரணம் வர வேண்டும் என்று அல்லாவிடத்திலே கேட்டுக்கொண்டே இருந்தார் அல்லாஹ் அவர் கோரிக்கையை நிறைவேற்றினார் சஜிதா செய்யக்கூடிய நிலையிலேயே அவருக்கு மரணமும் வந்தது மறுமையிலே தூக்கி நிப்பாட்டுவான் எழுப்பி கேட்பான் நல்ல வணக்க வழிபாடுகள் செய்தார் எல்லாம் சரிதான் இப்பொழுது என் அருளை கொண்டு நீ சொர்க்கத்திற்கு போ என்று சொல்லுவான் அவர் சொல்லுவார் ஐநூறு ஆண்டுகள் நான் நன்மை செய்திருக்கிறேன் அவ்வளவு வணக்க வழிபாடுகள் என் கையில் இருக்கிறது நான் செய்த நன்மைகள் என்ன தொடுத தொழுகைகள் என்ன ஓதிய தினாமத்த தான தர்மங்கள் என் அவ்வளவு கொச்சு கொச்சாக இருக்குது என்னிடத்துல என் அமல்கள் என்று கேட்பான் அல்லாஹ் சொல்லுவான் என் ரகுமத்தை கொண்டு போ என்பான் மறுபடியும் கேட்பா என்னுடைய அமல் என் ரகமத்தை கொண்டு போய் என்று அல்லாஹ் சொல்லுவான் என்னுடைய அமலுக்கு அப்ப என்னதான் பலன் அல்லாஹ் சொல்லுவான் ஜிபரையிலை கூப்பிட்டு அவர் செய்த ஐநூறு ஆண்டு கால நன்மைகளை எடுத்து வையுங்கள் அவருக்கு நாம் வழங்கிய கண் என்ற அந்த பொக்கிசையற்றை எடுத்து இன்னொரு தட்டில் வையுங்கள் எது கனமாக இருக்கிறது என்று பார்ப்போம் என்பான் ரெண்டும் தூக்கி நிறுக்கப்படும் அவருடைய கண் மட்டும் நிறத்தில் நிறுவையில் தாழ்ந்து போய்விடும் அவர் செய்த ஐநூறு ஆண்டு நன்மைகள் அப்படியே மேலே போய்விடும் ஜிப்ரையில் சொல்லுவார் யா அல்லாஹ் நீ இந்த மனிதருக்கு கொடுத்த இந்த கண் மட்டும் இவர் ஐநூறு ஆண்டுகள் செய்த நன்மைக்கு ஈடாக இல்லை இன்னும் இவருக்கு உடல் இருக்கிறது உடலிலே உறுப்புகள் இருக்கிறது உடலில் உறுப்பின் செயலாக்கம் இருக்கிறது இவர்களுடைய வெளிலங்க அந்தரங்க வெளிரங்க அருள் கொடைகள் இருக்கிறது கொடுத்த சாப்பாடு இருக்கிறது செய்த வேலைகள் இருக்கிறது என்னென்ன இருக்கிறது கண்ணுக்கு மட்டும் ஐநூறு ஆண்டுகளா என்று திகைத்து போய் நிற்கிற பொழுது அல்லாஹ் சொல்லுவான் நீ வணங்கினாய் இந்த வணக்கமும் என் தான் உனக்கு உணவு கொடுத்தேன் அதுவும் என் ரகமத்தான் நீ கேட்டாய் சஜிதாவிலே எனக்கு மரணம் வேண்டும் என்று அதுவும் என் கொண்டு தான் சொன்னேன் இப்போவும் சொல்கிறேன் என் அருளை கொண்டு சொர்க்கத்திற்கு போ என்கிற பொழுது அவர் தான் செய்த தவறை நினைத்து வருந்தி அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டுவிட்டு போவார் இந்த ஹதீஸை முடிக்கிற பொழுது அதர் சையதுனா ஜிப்ரஹீல் அலி இஸ்லாம் சொல்வார்கள் இன்னமல் அஷியா உபி ரஹமத் இல்லாஹி தாலாயா முகமது சல்லா அலிஸ்லாம் அல்லாவின் தூதரே உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா காரியமும் அல்லாவின் அருளை கொண்டுதான் அருள் படைகளை கொண்டுதான் நடக்கிறது எதுவும் மனிதனின் தனி சக்திக்கோ மனிதனின் தனி முயற்சிக்கோ மனிதனுடைய அளப்பரிய ஆற்றலுக்கோ உரித்தானது அல்ல எல்லாமும் அல்லாவின் ரஹமத்தை கொண்டுதான் நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் நாயகமே என்று அதாவது ஜிபர் இஸ்லாம் அண்ணன பெருமான சொல்லிவிட்டு போவார்கள் என்பதை பார்க்கிறோம் எனவே உன்னை புரிய வேண்டும் நான் வணங்குகிறேன் தொழுகிறேன் நிறைய தான தர்மம் கொடுக்கிறேன் நிறைய கிதாப் திலாபத்து ஓதிக்கிறேன் நிறைய கல்வி இருக்கிறது எனக்கு மார்க்க ஞானம் நிறைய இருக்கிறது என்று நமக்கு நாமே சமாதானம் சொல்லிக்கொள்ள கூடாது கூடாது கூட அல்லாவின் பிச்சை தான் அல்லாஹுவின் அருள் என்பதை புரிந்து அதற்கும் நன்றி செய்யக்கூடிய மனிதர்களாக மாறுகிற பொழுது நிச்சயம் அல்லாவின் அருளை முழுமையாக பெறுவோம் நாளை மறுமையிலே அவனுடைய உயர்தரமான ரிதுவான் என்று சொல்லக்கூடிய திருப்பொருத்தத்திற்கு உரித்தானவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவான் வல்ல ரஹ்மான் தோஃபிக் செய்வானாக அமீன் வாஹிர் தாவா அனில் அஹமது இல்லாஹி ரபில் அலமீன்